டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து dialysis பண்ணிட்டு இருக்கோம் இவருக்கு. லாஸ்ட் இயர் மட்டும் பிடி dialysis, peritoneal dialysis சொல்லுவாங்க.
ஓ! யா, யா, யா.
அது லாஸ்ட் இயர் பிப்ரவரி மந்த் போட்டது.
ம்.
சர்ஜரி பண்ணி வேற சைடு ரைட் சைடு போட்டாங்க.
ம்.
திருப்பியும் அதை வந்துட்டு ஒர்க் ஆகலை. அதனால ரெண்டுமே எடுத்துட்டு hemodialysis வந்து வச்சு கழுத்துல கையில எல்லாம் திருப்பி தொடையில வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் வச்சு dialysis பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஆ. ஸோ இந்த கண்டிஷன்ல ஏன் எஸ்என்பி வாங்கணும்னு முடிவு பண்ணீங்க? இப்போ வந்து பழைய ஆளா நீங்க ஃபீல் பண்ற அளவுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்கா? இண்டிபெண்டன்ஸ் டே உலகத்துல தான் கொண்டாடணும் நம்ம India ஃபுல்லா.
Yeah.
அப்ப நீங்க வந்து இன்னைக்கு சார் இண்டிபெண்டன்ஸா இருக்கிறது சந்தோஷப்படுறீங்க இல்லையா?
ரொம்ப ரிலீஃபா இருக்கு.
டிபெண்டா இருந்து இண்டிபெண்டா மாறுறது பெரிய விஷயம். நல்ல மாறுதல். எனக்கும் சந்தோஷம்.
கிரியேட்டின் வந்துட்டு ஸ்டார்டிங்ல தேர்ட்டீன் இருந்தது, அதுக்கப்புறம் டுவெல் வந்தது, அப்புறம் எயிட் பாயிண்ட் செவன் வந்தது, இப்போ வந்துட்டு ஃபைவ் பாயிண்ட் எயிட்ல இருக்கு கிரியேட்டின்.
வாவ் வாவ், பெரிய நல்ல மாற்றம். வெயிட் குறைஞ்சிருக்கு, கிரியாட்டின் குறைஞ்சிருக்கு. நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்புன்னு சொல்லுவாங்க.